சுவடி கத்தோலிக்க திருச்சபையின் அடிப்படை மறைக்கல்வி ஒன்பதாம் பகுதி மனிதரின் நிறைவு நிலை இறப்புடன் மனித வாழ்வு முடிவு அடைவதில்லை வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி அழிக்கப்படுவதில்லை என்பதே நமது நம்பிக்கை அதை பற்றி கிறிஸ்தவ போதனையின் அடிப்படையில் திருச்சபை சில உண்மைகளை தெளிவுபடுத்தியுள்ளது நூற்று பதினெட்டு கிறிஸ்துவர் இறப்பை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் இறப்பு விண்ணக வாழ்வின் பிறப்பு ஆகவே இறப்பின் மீது வெற்றி கொண்ட நம் மீட்பராகிய கிறிஸ்துவை முழுமையாக சந்திக்கும் வேலை என்னும் மனநிலையோடு கிறிஸ்தவர் இறப்பை எதிர்கொள்ள வேண்டும் நூற்று பத்தொன்பது இறப்புக்கு பின் என்ன நடக்கும் தனி தீர்ப்பு நடக்கும் நூற்று இருபது தனி தீர்ப்பு என்றால் என்ன ஒவ்வொருவரும் அவரவர் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ப தீர்ப்பிடப்படுவதையே தனித்தீர்ப்பு என்கிறோம் நூற்று இருபத்தொன்று தனித்தீர்ப்புக்கு பின் என்ன நடக்கும் ஒன்று எவ்வித பாவமும் இல்லாதவர்கள் விண்ணகம் செல்வார்கள் இரண்டு சாவான பாவம் உள்ளவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் மூன்று அற்ப பாவம் உள்ளவர்கள் தூய்மை பெறும் நிலைக்கு செல்வார்கள் நூற்று இருபத்திரண்டு நல்லவர்கள் விண்ணகத்தில் அடையும் பேறு என்ன கடவுளை நேருக்கு நேராகக் கண்டு முடிவில்லா பெருமகிழ்வில் திளைத்து அவரோடு என்றென்றும் வாழ்வார்கள் நூற்று இருபத்து மூன்று பாவிகள் நரகத்தில் படுகின்ற வேதனை என்ன கடவுளை ஒருபொழுதும் காணாமல் அவரை பிரிந்து அலகையோடு முடிவில்லாத் துன்பத்திற்கு உள்ளாவார்கள் நூற்று இருபத்து நான்கு தூய்மை பெறும் நிலையில் இருப்பவர்களுக்கு என்ன நடக்கும் அவர்கள் தங்கள் பாவங்களுக்கு உரிய வேதனைப்பட்டு தூய்மை அடைவார்கள் முற்றிலும் தூய்மை அடைந்த பிறகு விண்ணகம் செல்வார்கள் நூற்று இருபத்தைந்து உலக முடிவில் என்ன நடக்கும் பொது தீர்ப்பு நடக்கும் நூற்று இருபத்தாறு பொது தீர்ப்பு என்றால் என்ன ஒன்று உலக முடிவில் இயேசு கிறிஸ்து மாட்சியோடு மீண்டும் வருவார் இரண்டு இறந்தோர் எல்லாரும் உடலோடும் ஆன்மாவோடும் உயிர்ப்பிக்கப் பெறுவர் மூன்று இவர்கள் உயிருடன் உள்ளவர்களோடு தீர்ப்புக்கு வருவர் நூற்று இருபத்தேழு பொது தீர்ப்புக்கு பின் நடப்பது என்ன நல்லவர்கள் நிலை வாழ்வையும் பாவிகள் நிலையான தண்டனையும் பெறுவார்கள்